தாம்பரத்தில் மூன்றாவது முறையாக பிரதமர் பொறுப்பை ஏற்கின்ற வகையில் பாஜகவினர் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டம். செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் தாம்பரம் மேற்கு பகுதி பாஜக சார்பில் ஜிஎஸ்டி சாலை அருகே நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி இந்தியாவில் இருநூற்றி தொண்ணூத்தி இரண்டு இடங்களில் கூட்டணி கட்சியுடன் இணைந்து வெற்றி பெற்றுள்ளது. இந்த வெற்றி கொண்டாட்டத்தை இளம் புரட்சி கதிரவன் தலைமையில் சிறப்பு அழைப்பாளராக வடக்கு மாவட்ட தலைவர் வேதா சுப்பிரமணி கலந்து கொண்டு பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி உற்சாகத்துடன் நரேந்திர மோடி வாழ்க என கோஷமிட்டவாறு மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர். இதில் மாவட்ட செயலாளர் ஆனந்த்குமார், தாம்பரம் மேற்கு தலைவர் ராஜா உட்பட கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த வேதா சுப்பிரமணி பேசுகையில், மூன்றாவது முறையாக பாரத பிரதமராக பொறுப்பேற்கும் வகையில் இன்று தாம்பரம் ஜிஎஸ்டி சாலையில் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கி உற்சாகத்துடன் கொண்டாடினர் எனவும், இரண்டாயிரத்து ஒன்று முதல் தோல்வியே சந்திக்காத மக்களின் நம்பிக்கையை பெற்று அரியணையில் ஏற இருக்கிறார் எனவும், ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதியில் டி ஆர் பாலு வெற்றி பெற்றதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணி மற்றும் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும், தாம்பரம் மாநகராட்சியில் மத்திய அரசின் திட்டங்களை மாநில அரசு செயல்படுத்த வேண்டும் எனவும், மக்கள் பிரச்சினைகள் தீராத வகையில் பாரதிய ஜனதா கட்சி பல்வேறு போராட்டங்களை மேற்கொள்ளும் என்றும், ஆலந்தூரில் பதினைந்து சதவீத வாக்குகளை பெற்றுள்ளதற்கு வாக்களித்த அனைவருக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொண்டார்.
நான் கூட நில்லுங்க.
நம்முடைய மண்டல தலைவர் ராஜா அவர்கள் நல்லாட்சி நாயகன் நம் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமர் பொறுப்பை ஏற்கின்ற வகையிலே இன்றைக்கு தாம்பரம் மேற்கு பகுதியிலே இன்றைக்கு மகிழ்ச்சியாக பாரதிய ஜனதா கட்சியுடைய தொண்டர்கள் இங்கே பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த சரித்திர புகழ்மிக்க விடுதலை பெற்ற இந்தியாவில் நெஹ்ரு அவர்களுக்கு பிறகு மூன்றாவது முறையாக தொடர்ந்து பிரதமர் பொறுப்பை வெற்றி பெறுவதற்காக இன்றைக்கு கடும் முயற்சியில் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். அதோடு மட்டுமல்லாமல் இரண்டாயிரத்தி ஒன்று முதல் தோல்வியை சந்திக்காத பொது வாழ்க்கையிலே மக்கள் நம்பிக்கையை பெற்ற தலைவராக திரு நரேந்திர மோடி அவர்கள் இன்றைக்கு அரியணையில் ஏற இருக்கின்றார்கள். அதற்காக தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர்கள் இன்றைக்கு புதுடில்லியிலே புதுடில்லியிலே கூடி தங்களுடைய கடிதத்தை, தங்களுடைய விருப்ப கடிதத்தை இன்றைக்கு தந்திருக்கின்றார்கள் என்ற மகிழ்ச்சியான செய்தியோடு உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு நல்ல ஆட்சியை தொடர்வதற்காக மக்கள் இன்றைக்கு ஆதரவு தந்தமைக்கும் வரக்கூடிய நூறு நாட்களில் தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தேர்தல் அறிக்கையிலே தரப்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு மக்கள் நல அறிவிப்புகளும் வர இருக்கின்ற வர இருக்கின்றது என்கின்ற மகிழ்ச்சியான செய்தியை நேற்றைக்கு நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் புதுடில்லியில் அறிவித்திருக்கின்றார்கள். ஆகவே அவருக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். குறிப்பாக ஸ்ரீபெரும்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியிலே அண்ணன் டி ஆர் பாலு அவர்கள் மீண்டும் ஒரு முறை பாராளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்தமைக்காக, தேர்வு பெற்றமைக்காக எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே சமயத்தில் ஸ்ரீபெரும்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி வாக்காளர் பெருமக்களுக்கு எங்களுடைய நன்றியை தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றது. குறிப்பாக தாம்பரம் மாநகராட்சி பகுதியிலே இன்றைக்கு இருநூறு மடங்கு அதிகமான வாக்குகளை தந்திருக்கின்றது. இருபத்தெட்டாயிரம் வாக்குகளை மாநகராட்சி தேர்தலிலே பெற்ற பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய அடையாளத்தோடு இன்றைக்கு மக்களை சந்தித்த பிறகு பாரதிய ஜனதா கட்சியினுடைய கடும் உழைப்பால் இந்த எழுபது வார்டுகளில் சுமார் எழுபத்தைந்தாயிரம் வாக்குகளை பெற்று இன்றைக்கு தாம்பரம் மாநகராட்சியிலே பாரதிய ஜனதா கட்சி ஒரு அசைக்க முடியாத அங்கமாக இன்றைக்கு வந்திருக்கின்றது. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பிலே இருக்கக்கூடிய மாநகராட்சியிலே பொறுப்பிலே இருக்கக்கூடிய கவுன்சிலர்கள், அதிலே உள்ளடக்கி இருக்கக்கூடிய இரண்டு ப பல்லாவரம் மற்றும் தாம்பரம் சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் இ கருணாநிதி அவர்களும் திரு தாம்பரத்துடைய எஸ் ஆர் ராஜா அவர்களும் விழித்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு மக்கள் எந்த அளவிற்கு உங்கள் கவுன்சிலர்கள் மீது, உங்கள் ஜோன் சேர்மன்கள் மீது, உங்கள் மீது, இந்த அரசின் மீது அதிருப்தி இருக்கின்றார்கள் என்று சொன்னால் இப்படிப்பட்ட ஒரு வாக்கை எதிர்க்கட்சியான பாரதிய ஜனதா கட்சிக்கு இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி தந்திருக்கின்றார்கள். ஆகவே இனியாவது தாம்பரம் மாநகராட்சியிலே பல்வேறு மத்திய அரசு திட்டங்களை பயன்படுத்தி, மத்திய அரசு நலத்திட்டங்களுடைய நிதியை பயன்படுத்தி மாநகராட்சி மக்களுக்கு அடிப்படை உரிமைகளை, அடிப்படை வசதிகளை பெற்றுத்தர வேண்டும். இல்லை என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சி மக்களுக்காக உரிமைகளை பெற்றுத்தரக்கூடிய திட்டங்களை பெற்றுத்தரக்கூடிய அந்த போராட்டங்களை முன்னெடுக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். அரசியல் ரீதியாக இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆலந்தூர் சட்டமன்ற தொகுதியிலே கிட்டத்தட்ட பதினைந்து சதவீத வாக்குகளை பெற்றமைக்காகவும் அதற்காக உயர் உழைத்திட்டு அத்தனை தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய அங்கம் வகிக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி, அதே போன்று நம்முடைய தமிழ் மாநில காங்கிரஸ், அதே மாதிரி பெரும் பங்காற்றிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தாமரை சொந்தங்கள், அதே போன்ற அமமுக, நம்முடைய டிடிவி அண்ணன் அவருடைய கட்சியை சார்ந்தவர்கள், அதே போல் ஓபிஎஸ் அண்ணன் அவர்கள் கட்சியை சார்ந்தவர்கள் என்று அனைவருக்கும் இந்த நேரத்திலே பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக, தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக எங்களுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம்.